திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா மேல எர்மாள்புரம் கிராமத்தில் ஜாதி கலவரத்தை தூண்டும் விதமாக கொலை மிரட்டல் விடுத்து செல்லும் மாற்று சமூக இளைஞர்கள் மீது புகார் அளித்தும் அந்த இளைஞர்களை கைது செய்ய மறுக்கும் காவல்துறைக்கு மனித உரிமை ஆர்வலரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில வழக்கறிஞர் துணைச் செயலாளருமான திரு வி பி சிங் காவல்துறைக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா மணிமுத்தாறு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மேல எர்மாள்புரத்தில் தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த ஒரு குடும்பத்திற்கு சாதி ரீதியான ஒரு வன்கொடுமை, ஒரு கொலை மிரட்டல் நடந்திருக்கு. இதை மணிமுத்தாறு காவல் நிலையத்தில் புகார் செய்த பின்பு இருபத்தொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் படி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இன்று வரை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. ஏன் கைது செய்யப்படலை? சா காவல்துறை சாதி ரீதியாக செயல்படுகிறது. இதுவே தேவேந்திரகுல சமுதாயத்தின் மீது யாராவது புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உடனே அரெஸ்ட் தான், தேடலாம் மாட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சுட்டு தான் எஃப்ஐஆரை எழுதுவாங்க. இதுதான் காவல்துறை சாதி ரீதியாக செயல்படுது என்பது காட்டுகிறது. ஏன் எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் போட்டிருக்கீங்க, எதுக்காக அந்த ஆக்டை கொண்டு வந்தாங்க? இதுபோல் சாதி ரீதியாக எந்த நடவடிக்கையும் நடக்கக்கூடாது, இந்த சாதி கொடுமைகள், இந்த சாதி ரீதியாக நடக்கும் கொடுமைகள் குறையணும் தான் இந்த ஆக்டை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் காவல்துறை அதை கருத்தில் வச்சு செயல்படாம சாதி ரீதியாக செயல்படுது. அப்போ சாதிக்கு ஒரு நீதியாக, சாதிக்கு ஒரு சட்டமாக காவல்துறை எடுத்து செயல்படுது. இதே இது தேவேந்திரகுல மக்களுக்கு மக்கள் மீது ஏதாவது புகார் அப்படின்னா உடனே எஃப்ஐஆர் போட்டுறீங்க. சரி, எஃப்ஐஆர் போட்டுட்டு சப்போஸ் குற்றம் சாட்டப்பட்டிருக்க தேவேந்திரகுல சமுதாயமாக இருந்துக்கும் இருக்கும் பட்சத்தில் அவங்க யாரும் இல்லை அப்படின்னா, ஊரில் இல்லைன்னா, எஃப்ஐஆர் போட்டவங்க யாரும் ஊரில் இல்லைன்னா அவங்களோட சொந்தக்காரன், அவங்களோட அப்பா அம்மா அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வைக்கிறீங்கல்ல, ஏ உன் பையன் வர சொல்லு, உன் பையனை வந்தால் தான் நீ போகணும்னு சொல்கிறீங்களா? அதுபோல் மாற்று சமுதாயத்திற்கு எதற்காக உங்களுக்கு செய்ய முடியல? சாதி பார்த்தா காவல்துறை தெளிவாக செயல்படுது என்பதை இந்த மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து இதுபோல் சாதி ரீதியாக காவல்துறை செயல்பட்டால் நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம் என்பதை தெரிவிக்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி வழக்கறிஞர் பாசறை இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறோம்.